ஏய் பழனியிலே ஓடுறதும் தங்கம் மேதங்கோ, அந்த பாலம் முருகன் ஓட்டுறதும் தங்கம் மேதங்கோ.
அப்படியே தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏய் தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா, தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏய் பழனியிலே ஓடுறதும் தங்கம் மேதங்கோ, அந்த பாலம் முருகன் ஓட்டுறதும் தங்கம் மேதங்கோ.
செய்ய தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏய் வெஞ்சம்மையா உந்தாயது தங்கம் மேதங்கோ, அந்த குழந்தை வடி வேலனையா தங்கம் மேதங்கோ.
ஏ செய்ய தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏய் ஆறு வண்டி நூறு சட்டம் தங்கம் மேதங்கோ, அந்த அழகு மலர் தேரின் மேரோ தங்கம் மேதங்கோ.
ஏ செய்ய தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்ய செந்தில் வடி வேலவனே தங்கம் மேதங்கோ, நீ சிரித்து விளையாடி வரும் தங்கம் மேதங்கோ.
ஏ செய்ய தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏய் எடுத்து வைக்கும் கால்களுக்கு தங்கம் மேதங்கோ, நல்லா இருக்க அம்பு சல்லடமா தங்கம் மேதங்கோ.
அப்படியே செய்ய தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏய் ஏய் தூக்கி வைக்கும் கால்களுக்கு தங்கம் மேதங்கோ, நல்ல துத்தி பூச்சல்லடமா தங்கம் மேதங்கோ.
ஏ செய்ய தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏய் ஏய் மண்டி இடுங்கால்களுக்கு தங்கம் மேதங்கோ, நல்ல மதுளம்பு சல்லடமா தங்கம் மேதங்கோ.
அப்படியே செய்ய தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏய் எடுத்து வைக்கும் கால்களுக்கு தங்கம் மேதங்கோ, நல்ல இருக்காம்பு சல்லடமா தங்கம் மேதங்கோ.
ஏ செய்ய தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏய் ஏறாத மலையேறி தங்கம் மேதங்கோ, நல்லா எது ரெண்டு தத்தளிக்கும் தங்கம் மேதங்கோ.
அப்படியே செய்ய தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏய் பராமல் கை கொடுப்ப தங்கம் மேதங்கோ, அந்த பழனி மேல வேலை வர தங்கம் மேதங்கோ.
ஏ செய்ய தன்னானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏய். இசை மொண்டி மோடவனெல்லாம் தங்கம் மேதங்கோ, அது மண்டியிட்டு எருமல தங்கம் மேதங்கோ.
ஏ நானம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானானே நானே நன்னே நானே நானண்ணா.